எங்கெல்லாம் ஜீவ சமாதி இருக்கோ அது எல்லாமே வெரி வெரி பவர்ஃபுல்லான பிளேஸ்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
பணத்துலேருந்து உங்களுக்கு மகிழ்ச்சி வரவே வராது. இந்த காலம் மட்டும் கிடையாது, எல்லா காலத்துலேயும் தியானம் முக்கியம்தான். நான் அடங்குதல் வேணும். அந்த நான் அடங்குதல் தான் தியானம். இரவு நேரத்தில் வந்து தூக்கம் இல்லைன்னு நம்மக்கிட்ட வர எல்லாருக்குமே நம்ம பண்ணுறது வந்து மூச்சு பயிற்சி வந்து சொல்லி கொடுத்துருக்கோம். நிறைய பேருக்கு அது வந்து பலன் வந்திருக்கு, கிடச்சிருக்கு. எனக்கு இது வேணும் அது வேணும் நடக்கணும்னு சொல்லி கோவிலுக்கு போய் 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 இப்போ அது ஒரு பிஸ்னஸ் பிளேஸாக மாறிடுச்சு. ஐயோ தயவு செஞ்சு அது வேண்டாம், அப்படி இருக்கக்கூடாது.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை யதார்த்த ஜோதிடர் செல்வி அவர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை. முன்பதிவிற்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.
aanmeega glitz நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவில்லையேல் திருவருள் இல்லை அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். உங்க வாழ்க்கையில உங்களுக்கு இந்த தருணம் வரைக்கும் யாரேனும் ஒருத்தர் குருவாக இருந்துதான் வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுத்துருப்பாங்க. என்னைக்குமே அவங்களுக்கு நன்றி கூற மறக்கவே மறக்காதீங்க. யார் சொல்படியும் நடக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அவர்களுக்கு நம்ம தகுந்த மரியாதையை செலுத்தும் பொழுதுதான் அந்த குருவினுடைய முழு அருமையும் நாம் வந்து உணர முடியும். அந்த வகையில வாழ்க்கையில நம்மளுடைய தேடல் வந்து எதையோ நோக்கி இருக்கும். வீடு, பணம், காசு, பொருள், படிப்பு இப்படின்னு எல்லாவற்றையும் தேடுவோம். ஒரு கட்டத்துல நாம யாரு, நம்ம எதுக்கு இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம், நமக்கும் இந்த உலகத்துக்கும் இந்த குடும்பத்துக்கும் என்ன சம்பந்தம்னு யோசிக்காம யாருமே இருக்க மாட்டோம். தன்னை உணர்தல் அப்படின்றது தான் வந்து ஒரு அனுபவத்தின் முதிர்ச்சி அப்படின்னு நம்ம வந்து நினைக்கிறோம் இல்லையா? அப்படி இந்த காலகட்டத்துல நாம சொல்லக்கூடிய கலியுகத்துல நம்ம வாழணும், சர்வை பண்ணணும் அப்படின்னா நம்ம மனதை வந்து நம்ம கட்டுப்படுத்த தெரிஞ்சுக்கணும். அப்படி மனம் சார்ந்த பல குழப்பங்களுக்கு இந்த பதிவு உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்க போகுது. ஏன்னா இந்த பதிவுல நாம் சந்திக்க இருக்கக்கூடிய மிகச்சிறப்பான நபர் ஆதி யோகா ஃபவுண்டேஷனினுடைய பிரம்மஸ்ரீ சூரத் அவர்களை தான் நம்ம சந்திக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய பணக்காரர்கள் அவ்வளோ பணம் வச்சுருப்பாங்க, எல்லாமே இருக்கும் அவங்க கிட்ட. ஆனால் நான் சந்தோஷமாகவே இல்லைங்க, மகிழ்ச்சியாகவே இல்லைங்க, எங்கே எனக்கு நிம்மதி கிடைக்கும்னு நான் தேடிக்கிட்டு இருக்கேங்க அப்படி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. அதே மாதிரி நல்ல மகிழ்ச்சியாக இருக்க இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான பணம் அப்படின்றது அவங்களுக்கு கிடைக்காம போகிறது. ஏன் ஒரு பணமும் மகிழ்ச்சியும் ஒரே நேரத்தில் நம்மளால் சம்பாதிக்க முடியாதா? பணத்தோடு கூடிய மகிழ்ச்சியும் மகிழ்ச்சியோடு கூடிய பணத்தையும் நம்மளால் வந்து ஈட்ட முடியாதா?
இல்லை, முதல்ல விஷயம் வந்து இந்த பணத்தையும் மகிழ்ச்சியும் ஒன்று சேர்க்கறதே தப்பாக தான் போயிடும்.
தப்பு தானா?
டெஃபினெட்லி கிடையாதுங்க. நீங்கள் பணத்துலேருந்து உங்களுக்கு மகிழ்ச்சி வரவே வராது. சந்தோஷம் வந்து எப்படி உங்களுக்கு, நீங்கள் உங்களுக்கு சந்தோஷன்றது எதை சொல்வீங்க?
நான் சந்தோஷப்படுறேன் அப்படின்றத நீங்கள் எப்படி சொல்லுவீங்க?
ம்.
மனசுலேருந்து தானே வரும்.
ஆமா.
இப்போ எனக்கு எனக்கு திருப்தியாக இருக்குது, சந்தோஷமாக happy யாக இருக்கேன் நான் அப்படின்னு சொல்லுவீங்க.
ம். இருக்கு.
அது எப்படி வரும்? ஆக்சுவலி எப்படி வரும்? ஒரு பொருள் ரீதியாக ஒரு வருது அப்படின்னா அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஈகோ. ஒரு கார் வாங்கியாச்சோ இல்லை வீடு வாங்கியாச்சோ ஒரு பணம் ரீதியாக வருது, அப்போ அது ஈகோ. அது அந்த நிமிஷம் ஓஹோ அப்படின்னு இருக்கும். நீங்கள் பத்து நாள் அதே மாதிரி ரசிங்க பார்ப்போம், அந்த வீடையும் அதே காரையும் ரசிக்கவே முடியாது உங்களால். ஆக்சுவலி போர் அடிச்சு போயிடும். எத்தனை பொருள் நீங்கள் வாங்கினாலும் எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் உண்மையிலேயே life போர் அடிச்சு போயிடும். அப்போது மகிழ்ச்சி என்பது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பணத்தை சார்ந்து இல்லை. சரி, உங்களுக்கு இந்த விதத்தில் சொல்கிறேன். பொதுவாக மனிதனுக்கு வந்து ஒரு மூணு விதமான விஷயங்கள் தான் ப்ராப்ளமாகவும் இருக்கும், சால்வ் சொல்யூஷனாகவும் இருக்கும். ஒன்று வந்து உறவு, இன்னொன்று வந்து பணம், இன்னொன்று வந்து ஆரோக்கியம். இந்த மூணு தான் மனிதனுடைய வாழ்க்கையே. ஒன்று, உடம்பு நல்லா இல்லைன்னா உறவு நல்லா இருக்கும், பணம் இருக்கும், ஆனால் உடம்பு இருக்காது. ஓகே, அப்போது உடம்பு சரியில்லைன்னா பணம் இருந்தால் கூட அனுபவிக்காமல் போயிடும். ஆச்சா, உறவு நல்லா இருக்குது வச்சுக்கோங்க, பணம் இப்போது ஆரோக்கியம் நல்லா இருக்குது, ஆனால் பணம் இல்லை. ஓகேங்களா? அப்போ பணம் இல்லை, எல்லாமே இருந்து ஆரோக்கியம் நல்லா இருக்குது, உறவு நல்லா இருக்குது, பணம் இல்லை. அப்போ அது ஒரு பிரச்சனையாக உண்டு. இல்லை பணம் இருக்குது, ஆரோக்கியம் இருக்குது, உறவு இல்லை, இப்போ இது என்ன பண்ண முடியும்? முடிஞ்சு. அதனால இந்த மூணு விஷயங்களுமே யார் கரெக்டாக தேவையான அளவுக்கு பேலன்ஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் சிறந்த மனிதர்களாக மகிழ்ச்சியாக இருக்க முடியுமே தவிர இந்த மூ இந்த மூணுமே இந்த மூணுமே அமையணும்னா முதல்ல நம்ம ஒழுக்கமாக இருக்கணும்.
மூணு ஒண்ணா அமைய மாட்டேங்குதே.
இல்லை, நம்ம ஒழுக்கமாக இல்லாமல் நம்ம அதை செய்கிறோம் இதை செய்கிறோம்னு சொல்லி ஏடா கூடமாக நிறைய விஷயங்களை செய்யும் போது கண்டிப்பாக பிரச்சனையாக தான் செய்யும். அதனால் இந்த மூணுமே வந்து அமையும், நம்மளுடைய மனசில் தான் இருக்குது, அளவில் இருக்குது.
இப்போ தியானம் பற்றி உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். தியானம், ஆசனம். ஆசனம் என்பது வந்து குழந்தையிலிருந்தே ஒரு சில குழந்தைகள் செய்யக்கூடிய விஷயங்கள் கூட நம்மளால வந்து செய்ய முடியாது, அதுவுமே ஆசனங்கள் தான் அப்படின்றத நீங்க பல பதிவுகளில் வந்து சொல்லியிருக்கீங்க. இப்போ அதே மாதிரி தியானம் என்றால் என்ன? இந்த காலகட்டத்தில் தியானம் என்பது எவ்வளவு முக்கியம் ஒவ்வொரு மனிதனுக்கும்?
இந்த காலம் மட்டும் கிடையாது, எல்லா காலத்துலேயும் தியானம் முக்கியம்தான். பலாயிரம் வருஷமாகவே சித்தர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம் இதுதான். தியானம் என்பது எல்லாருமே கண்டிப்பாக செய்யணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், முந்தா நேற்று எனக்கு ஒருத்தர் கால் பண்ணார், நண்பர். ஃபோன் பண்ணி எனக்கு வந்து தியானம் பண்ணணும், நான் மூணு மணிக்கு எந்திரிக்கணும், என்ன பண்ணணும்னு கேட்குறாரு. இப்போ அவரு மூணு மணிக்கு எந்திரிக்கிறதுக்கு நம்மளை கேட்குறாங்க.
ஓ சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நான் கேட்டேன். நீங்கள் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்கன்னு கேட்டேன். சார் நான் ஒரு அஞ்சரை மணிக்கு எந்திரிப்பேன். சரி, அஞ்சரை மணிக்கு நீங்கள் எந்திரிச்சிங்கன்னா டெஃபினெட்லி மூணு மணி எந்திரிக்கணும்னு முடிவு பண்ணிங்கன்னா மேபி சிரமமாக இருக்கலாம். அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலான்னா முதல்ல நாலு மணி, நாலரை மணி, அப்புறமா நாலு மணி, அப்புறம் மூன்றரை மணி, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டே வந்தால் நம்மளால் சாத்தியம் உண்டு. அப்படி இல்லைன்னா கஷ்டமாகும். அப்போது தியானத்தோடைய டைம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக எர்லி மார்னிங். எதுக்கு முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு டே, இன்னைக்கு நாள் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா என்னுடைய மைண்டை நான் ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டார்ட் பண்ணணும். மைண்டை ப்ரிப்பேர் பண்ணாமல் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த டே நம்மளுக்கு கொஞ்சம் ஹெல்ப்லெஸ் ஆகிடும், நம்மளுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும், கொலாப்ஸ் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. காலையில் எந்திரிச்ச உடனே எல்லாருமே கண்டிப்பாக செய்ய வேண்டியது அவங்களுடைய மூச்சு மேலே கவனம் வச்சு இருக்கிறது, புருவ மத்தியில் கவனம் வச்சு இருக்கிறது. இதுதான் தியானத்தோடைய பிளேஸ், தியானம் செய்ய வேண்டிய இடம். உலகத்தில் எல்லா பிளேஸ்லையுமே சொல்லித்தர தியானம்ன்ற நிறைய நேம்ஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாத்துக்கும் ஒரே இடம் புருவ மத்தி மட்டும்தான். அந்த புருவ மத்தியில் நீங்கள் கவனத்தை வச்சு இருந்தீங்க அப்படின்னா அது தியானம். இம்மிடியட்லி அது வராது. ஸோ நம்ம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதை செஞ்சு அந்த டே நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்லி நம்மளுடைய life பார்த்திங்கன்னா நீங்கள் கேட்ட மாதிரி அந்த அறிவுள்ள வாழ்க்கையாக வரும். எப்படி சாத்தியப்படும்? இப்போது புருவ மத்தி என்பது நம்மளுடைய பிரெயினில் இருக்கிற சென்டர் பிளேஸ். If நம்ம பிரெயின் ஆக்டிவாக இல்லை, ஆக்டிவ் ஆகணும். அப்போ பிரெயின் ஆக்டிவ் ஆகணும்னா நம்ம அங்கே போகணும். நம்ம அங்கே போனால் பிரெயின் ஆக்டிவ் ஆகும். ஸோ பிரெயின் ஆக்டிவ் ஆச்சுனாலே நம்மளுடைய அறிவு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அறிவு வேலை செஞ்ச பிறகு அன்னைக்கு நாள், அந்த நாள் எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், any kind of situation you can face, you can do anything. அப்போ அந்த இடத்துல விதியை வெல்ல முடியும். ஆனால் நம்ம எந்திரிச்ச உடனே அது செய்யறது கிடையாது. நம்ம வேற வேற சிந்தனைகளோ இல்லைன்னா வாக்குவாதமோ நடக்குது, டென்ஷன் ஆகிறாங்க, கோவப்படுறாங்க. எந்திரிச்சோடனே கோவம் தான் எல்லாருக்குமே வருது, வெறுப்பு வருது சொல்லப்போனால். அப்போது முதல்ல தன்னடக்கம், நான் அடங்குதல் வேணும். அந்த நான் அடங்குதல் தான் தியானம். புருவ மத்தியில் கவனம் வச்சு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கலி அந்த நாள் வந்து அறிவுள்ள நாளாக வந்து அமையும்.
உலகத்துல எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பொதுவான பிரச்சனை என்ன பார்த்தீங்கன்னா தூக்கம் வரலன்றது தான். அது வந்து ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறவங்களுக்கும் சரி, இல்லத்தரசிகளா இருக்கிறவங்களுக்கும் சரி, எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் நிம்மதியான ஒரு தூக்கம் வரமாட்டேங்குதுங்க அப்படின்றாங்க. இந்த நிம்மதியான தூக்கம் கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்?
ஆக்சுவலி வந்து டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்டேஜோ இல்லை ஃபார்ட்டி கூட இருக்கும் ஸ்லீப் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி. இதுக்கு முக்கிய காரணமே வந்து என்ன விஷயம்னா மைண்டு தான்.
என்னைக்கு மைண்டு டிஸ்டர்ப் ஆகுதோ அன்றைக்கி தூக்கம் இல்லை. என்னைக்கு மைண்டு நல்லா இருக்கோ அன்றைக்கி தூக்கம் இருக்கும். திருப்தியான நாள் அமைஞ்சதுன்னா தூக்கம் இருக்குங்க. திருப்தி இல்லாத நாள் அப்படின்னா தூக்கம் இருக்காது. அது எந்த விதத்தில் வேணாலும் வச்சுக்கலாம். அது பண ரீதியாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா உறவு ரீதியாக இருந்தாலும் சரி, தூக்கத்துக்கு பிரச்சனை வந்து என்னுடைய மனசு, எனக்குள்ளே ஓடுற எண்ணங்கள் தான். இந்த எண்ணங்களுடைய அழுத்தம் ஜாஸ்தியாக இருக்கும்போது என்ன பண்ணி கண்ணை மூடி படுத்தாலும் தூக்கம் வராது. எண்ணங்களுடைய அழுத்தமே இல்லை, அப்பாடா இன்றைக்கி நான் நல்லா இருந்தேன், இன்றைக்கி டே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு அப்படின்னா தானாகவே தூக்கம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், தொழில் விஷ விஷயத்துலேயே ஒருத்தவங்களை ஏமாற்றிட்டு நம்ம வந்து யாராச்சும் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அன்றைக்கி அவங்களுக்கு தூக்கம் இருக்காது, வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீங்கள் ஏமாற்றிட்டீங்க. சரி, ஒருத்தங்க ஒருத்தங்களை வந்து ரொம்ப கோவப்பட்டு ரொம்ப திட்டிட்டாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு தூக்கம் இருக்காது. சரி, திட்டு வாங்கினவங்களுக்கும் தூக்கம் இருக்காது அன்னைக்கு, திட்டுறவங்களுக்கும் தூக்கம் இருக்காது, திட்டு வாங்கினவங்களுக்கும் தூக்கம்.
தூக்கம் இருக்காது, திட்டு வாங்குறவங்களுக்கும் தூக்கம் இருக்காது.
ஏன்னா இவங்களுக்கு வருத்தம், இவங்க ஏன் நம்மளை இப்படி திட்டிட்டாங்களே, நான் சரியில்லையா அப்படின்ற எண்ணம் இவங்களுக்கு இருக்கும்.
திட்டினாங்க.
நீங்கள் திட்டினவங்களுடைய இது என்னென்னா அவங்களுக்கு உத்வேகம் ஜாஸ்தியாக இருக்கும். இன்னமும் அவங்க திட்டுற மாதிரியே அவங்களுக்கு மண்டைக்குள்ளே ஓடிட்டு இருக்கும். அப்போ தூக்கம் இருக்காது. அப்போது இதுலேயும் அப்போ வார்த்தைகளும் உண்டு, எமோஷ்னலாக பேலன்ஸ் ஆகிறதும் உண்டு. இதுக்கு சொல்யூஷன் வந்து அப்வியஸ்லி ப்ரீத்திங் ப்ராக்டிஸும் யோகா தியானம். இரவு நேரத்தில் வந்து தூக்கம் இல்லைன்னு நம்மக்கிட்ட வர எல்லாருக்குமே நம்ம பண்ணுறது வந்து மூச்சு பயிற்சியை வந்து சொல்லி கொடுத்துருக்கோம். நிறைய பேருக்கு அது வந்து பலன் வந்திருக்கு, கிடச்சிருக்கு. ஆமாம், ஒரு பத்து நிமிஷம் செஞ்சாலும் வந்திருக்கு. இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் வந்து அப்படியே பயிற்சியிலேயே இருக்கணும். எக்ஸாம்பிள், இப்போ ப்ரீத்திங் ப்ராக்டிஸ் இல்லை medetation ப்ராக்டிஸ் செய்யும்போது அந்த மூச்சு உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது இந்த எண்ணம் என்ன இருக்கோ அது மாறிடும். கோபமான எண்ணம் இருக்குது, நான் திட்டிட்டேன் ஒருத்தவங்களை, எனக்கு இன்னமும் கோபம் இருக்குது அப்படின்னா அந்த எண்ணம் எப்போ டெலிட் ஆகுதோ அப்போ தூக்கம் வரும். ஓகேங்களா? இப்போ அதனால தான் தண்ணி அடித்து தூங்கிடுறாங்க. அது அது பண்ணாமல் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், தூக்கம் வரும்ன்றேன். இப்போ இந்த எண்ணம் எனக்கு டெலிட் ஆகும். நான் ஒருத்தவங்களை திட்டிட்டேன், எனக்கு கோபம் இருக்குது, அந்த கோபம் எண்ணம் எனக்குள்ளே மறையணும்னா என்னுடைய ப்ராக்டிஸ் நான் செய்யணும். அதை செய்யும்போது எண்ணம் தானாகவே மறையும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ. இப்போ ஒருத்தங்களுக்கு திட்டு வாங்கிட்டாங்க, வருத்தத்தோடு இருக்காங்க, அழுகிற நிலைமையில இருக்காங்க. அப்போ அவங்களும் என்ன பண்ணணும் அப்படின்னா அதே மாதிரி தான் அந்த எண்ணம் மாறணும். அப்போ அவங்களுக்கும் ப்ரீத்திங் ப்ராக்டிஸ் செய்யணும். ஆமாம், இதுதான் உண்மை. மனசில் இருக்கிற விருப்பம் வெளியே கொண்டு போகணும், அப்வியஸ்லி செஞ்சு தான் ஆகணும். அதுக்கு பயிற்சியும் செஞ்சு தான் ஆகணும். ஸோ ஆட்டோமேட்டிக்லி தூக்கம் வந்து எல்லாருக்குமே வரும், பயிற்சி செய்கிற எல்லாருக்குமே வரும். இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு ஒரு நாள் வந்து தான் ஆகும். ஆனால் செய்யறதுக்கு முதல்ல மனசு ஒத்துழைக்கணும். இவங்க மனசை ஒத்துழைக்காமல் எனக்கு வரமாட்டேங்குது எனக்கு வரமாட்டேங்குது அப்படின்னா பிரச்சனை தான். அதே மாதிரி இன்னொரு காரணமும் வந்து உறவில் சரியாக வந்து ஃபேமிலிக்குள்ளே பாண்டிங் இல்லாமல், ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் இல்லாமல் இருந்துக்கிறவங்களுக்கு தூக்கம் வராது. அப்பப்போ அந்தந்த காலத்தில் வந்து ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் வந்து கண்டிப்பாக இருக்கணும். மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லைன்னா இரண்டு முறையோ இருந்தது அப்படின்னா தூக்கம் வரும். அதனால தான் முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இந்த தூக்கம் பிரச்சனை. ஏன்னா அந்த நேரத்தில் வந்து ஆட்டோமேட்டிக்லி அவங்க பார்ட்னர் கூட வந்து கொஞ்சம் வெறுப்பு வந்துடும், போர் அடிச்சிடும். அப்போ என்ன ஆகும்னா கொஞ்சம் விலக ஆரம்பிப்பாங்க. அந்த விலகுதல் தான் வந்து தூக்கம் வராமல் இருக்க காரணம். ஏன்னா இந்த ஒரு உறவில் ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பில் தானாகவே மைண்டு வந்து ரிலாக்ஸ் ஸ்டேட்டுக்கு கொண்டு போகும். இதுவே சேராமல் இருந்தாங்கன்னா அதுவே ஒரு ப்ரெஷராகி எண்ணங்களுடைய வலிமை ஜாஸ்தியாகும். அப்போது மைண்டு வந்து பீஸ்ஃபுல் ஸ்டேட்டுக்கு போகாது. பீஸ்ஃபுல் ஸ்டேட்டு போகலன்னா தூக்கம் வராது. ரொம்ப சிம்பிள். அப்போது ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் முக்கியம். சொல்லப்போனால் கல்யாணம் ஆகாதவங்க முப்பத்தஞ்சு வயசு இருக்கிறாங்க எல்லாருக்குமே தூக்கம் வராது வராது. இல்லை கல்யாணம் ஆன பிறகு சேராமல் இருக்காங்க, இல்லைன்னா டிவோர்ஸ் ஆகி பிரிஞ்சிருக்காங்க, இல்லைன்னா இறந்துட்டாங்க அப்படின்ற எல்லாருக்குமே வந்து தூக்கம் பிரச்சனை இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு காரணம் ஏக்கம் உண்டு. அந்த ஏக்கம் தான் ப்ராப்ளம். அப்போ ஏக்கம் முழுமையாகி திருப்தி ஆகணும், கிடைச்சிடணும். ஏக்கம் இருக்கக்கூடாது. கிடைச்சிச்சின்னா ஆட்டோமேட்டிக்லி மைண்ட் வந்து சைலண்ட் ஸ்டேட்டுக்கு போகும். ஸோ அதுவும் ஒரு சொல்யூஷன் தான்.
இன்னொரு பொதுவான ஒரு கேள்வி, பெரும்பாலும் பெண்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, ஒரு சில கோயில்களுக்கு சென்று இறைவனை பிரார்த்தனை செய்யும் பொழுது நம்ம வேண்டியது நமக்கு கிடைச்சிரும், நமக்கு தேவையான ஆற்றல் நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. பல பேர் அந்த மாதிரி தான் கோயில்களுக்கு போறாங்க, பரிகாரங்கள்லாம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது உண்மைதானா உங்க பார்வையில?
அதாவது எனக்கு இது வேணும் அது வேணும் நடக்கணும்னு சொல்லி கோவிலுக்கு போய் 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 இப்போ அது ஒரு பிஸ்னஸ் பிளேஸாக மாறிடுச்சு. ஐயோ தயவு செஞ்சு அது வேண்டாம், அப்படி இருக்கக்கூடாது. சரி, அப்படி பார்த்தா கூட நம்மளுடைய கோவில் போகிறோம், அங்கே போய் என்ன பண்ணுறோம்? வேண்டுறோம், இது நடக்கணும் அது நடக்கணும்னு. செயல் செய்கிறது யாரு? ஆக்சுவலி நம்ம தான்.
நாம தான்.
அங்கே போய் வேண்டிக்கிறது யாரு?
நாம தான்.
எங்கே வேண்டுறோம்?
சுவாமி கிட்ட.
சாமி கிட்ட. சாமி உண்மையிலேயே பேசுதா? சாமி காது கொடுத்து கேட்டுச்சா?
இல்லை,
உங்களால் சொல்ல முடியுமா?
நம்பிக்கை தான் அது.
இப்போது நீங்கள் வந்து வேண்ட போறீங்க, யார் வேண்டுறா?
ம்.
நீங்கள் தான் வேண்டுறீங்க.
ஆமாம்,
செயல் செய்யறது யாராக இருக்காங்க? நம்ம தான் இருக்கோம்.
நான் தான்.
இப்போ நல்லா பார்த்து சொல்லுங்கள், நீங்கள் வேண்டுறது எங்கேருந்து வேண்டுறீங்க?
மனசுலேருந்து.
இப்போ சாமி கேட்டுச்சா கேட்கலையான்றது நமக்கு தெரியாது, விட்டுடுங்க.
தெரியாது.
ஆனால் உங்கள் மனசுலேருந்து தானே வேண்டுறீங்க.
ஆமாம்,
அப்போது உங்கள் மனசுலேருந்து வேண்டி செயல் செய்கிறது யாராக இருக்கீங்க?
நான் தான்.
நம்ம தான் இருக்கோம்.
ம்.
அப்போ கோவில் என்பது ஒரு பிளேஸ், நம்ம போய் அந்த காரியம் நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறதுக்காக செய்கிறோம். ஆனால் கடைசிக்கு செயல் செய்கிறது யாரோ நம்ம தான் இருக்கோம். அப்போ வேண்டுதல் என்பது எங்கே நடக்குது?
எனக்குள்ளே தான் நடக்குது. அப்போது வேண்டுதல் நிறைவேறணும். இது என்ன அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. உங்கள் வேண்டுதல் ஆழமான வேண்டுதலாக இருந்ததுன்னா உங்கள் மனசில் கண்டிப்பாக நடக்கும். ஏதோ கடவுளே நீ இதை பண்ணினா நான் அடுத்த மாதம் சம்பளம் முழுசாக உனக்கு போட்டுடுறேன் அப்படின்னு நினச்சி பண்ணா சொல்ல முடியாது. நடக்கா நடந்தால் நடக்கலைன்னா முடியாது. உங்கள் மனசுக்குள்ளே ஆழமாக நீங்கள் உறுதியான வேண்டுதலை வச்சிங்கன்னா உங்களால் அந்த செயலை செய்ய முடியும், கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். அப்போது காரணம் என்னென்னா, எனக்குள்ளே தான் அந்த ஒரு ஆற்றல் இருக்குது. அப்போ கோவில் என்பது ஆற்றல் இருக்கிற ஒரு ஸ்தலம் தான், நான் இல்லை சொல்லலை. ஓகே, இருந்தாலுமே எனக்குள்ளே இருக்கிற ஆற்றல் தான் என்னை வழி நடத்துது. அப்போது கடவுள் என்பது நமக்குள்ளே இருக்குது, எனக்குள்ளே அந்த ஆற்றல் இருக்குது, அந்த எனர்ஜி சுப்ரீம் பவர் வந்து எனக்குள்ளே இருக்குது, அதுதான் என்னை வழி நடத்துது. அந்த மனசுலேருந்து தான் நான் எனக்குள்ளே நான் வேண்டுறேன் அப்படின்றது உண்மை. இதுவே சில கோவில்கள் ஒரு புண்ணிய ஸ்தலங்களோ எப்படி வலிமையான ஸ்தலங்களோ அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. எங்கெல்லாம் ஜீவ சமாதி இருக்கோ அது எல்லாமே வெரி வெரி பவர்ஃபுல்லான பிளேஸ். அதனால தான் நீங்கள் கேட்குற கேள்வி வந்து இப்போ இங்கே போய் வேண்டுதல் பண்ணால் நல்லா வருது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு மெயின் காரணம் அங்கே ஜீவ சமாதி இருக்கும். அது வெளியே தெரியாது. ஏன்னா அது ஒரு ஐநூறு வருஷத்துக்கோ ஆயிரம் வருஷம் முன்னாடி வச்ச ஜீவ சமாதியாக இருக்கும். அதுக்கு ஒரு பேர் இருக்கும், ஒரு சாமி ஒரு கடவுள் அப்படின்னு இருக்கும். ஜீவ சமாதி என்பது உள்ளே இருக்கும், வெளியே தெரியாது. மேலே வந்து லிங்கமோ இல்லை ஏதாச்சும் ஒரு சிலையாவோ வச்சுருப்பாங்க. அதனால அது மறைஞ்சிருக்கும். காலப்போக்கில் அது மறைஞ்சதே தவிர, அப்போ அங்கே போய் ஜீவசமாதி இடத்துல போய் வேண்டி கேட்டது வந்து நியாயமாக கேட்டது அவங்க அவங்க வழி நடத்திடுறாங்க. அப்போ அதுவும் உண்டு தான். அது காரணம் வந்து அவங்களுடைய வலிமை, அவங்களுடைய மனசு. இவங்க நியாயமாக கேட்கும்போது நியாயமான விஷயமா கேட்குறாங்கன்னு சொல்லி அங்கே தெய்வீக இடத்துல இருக்கிற ஒரு ஜீவ சமாதி இருக்கிற சித்தர்கள் வந்து வழி நடத்தி அதை வந்து, ஏன்னா உலகத்துக்கு தானே கேட்குறாங்க, நன்மைக்கு கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். கெட்டது கேட்டால் சொல்ல முடியாது, நடக்காது. நல்லது கேட்டால் தானாகவே நடக்கும். ஸோ இதுவும் உண்டு, நம்மளுடைய மனசும் உண்டு. எனக்கு ஏன்னா எனக்குள்ள கடவுள் இருக்காரு. அதே மாதிரி இந்த மாதிரி இடத்துலையும் நிறைவேறதும் உண்டு.
வாழ்க்கையில வந்து அறிவியல், ஆன்மீகம் இந்த ரெண்டு பாதையில போய்கிட்டு இருக்கும் பொழுது நடுவுல வாழ்வியல் அப்படின்றது ரொம்ப மு- முக்கியம். இந்த ரெண்டையும் இழுத்துக்கிட்டு போறதுக்கு அந்த வாழ்க்கை, வாழ்வியல் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த வாழ்வியலுக்கு, வாழக்கூடிய வாழ்க்கைக்கு என்னென்னலாம் தேவை, எவ்வளவு எளிமையா இருக்கணும், நம் குணம் எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒவ்வொரு தகவல்களையும் ரொம்ப அழகா, எளிமையா, யதார்த்தமா எடுத்து சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி, நமஸ்காரம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை யதார்த்த ஜோதிடர் செல்வி அவர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை. முன்பதிவிற்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.